வணக்கம் மக்களே, மீண்டும் நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் மீண்டும் ஒரு ஏழு நாள் ஆஃபர், பத்து நாள் தான் தீபாவளிக்கு இருக்குது. மக்களுக்கு தீபாவளிக்கு ஏதாவது ஆஃபர் கொடுக்கணும், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வெறும் ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் யாருமே தராரு தொண்ணூத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. ஃபேன்சி நம்பரு நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு ஹோண்டா சிட்டி வெறும் தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் நம்ம பாலோர் கசரமே பாருங்க, வெறும் அறுபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க மக்களே. மக்களே தீபாவளிக்கு பத்து நாள் இருக்கு, ஏழு நாள் ஆஃபர் தான் கொடுத்துருக்கேன். லான்சர் டீசல் வெஹிக்கிள் வண்டியே கிடைக்காது, நீங்கள் எங்கே வேணால் சுத்துங்க. வண்டி பாருங்க, வெறும் தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. இந்த வண்டி பாருங்க, ரெண்டாயிரத்தி எட்டு பேப்பர் கரண்டில் வெறும் ஒன்று முப்பத்தொம்போது கொடுத்துடலாங்க. ஏழு நாள் ஆஃபர், அதிரடி ஆஃபர். எல்லா வண்டிக்குமே டீசல் ஃப்ரீ கொடுத்துடலாங்க. இந்த வண்டிக்கு டீசல் ஃப்ரீ கொடுத்துடலாம், வெறும் ரெண்டே ஏழு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. வணக்கம் மக்களே, மீண்டும் நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் அஸ்விஸ் கார்ஸ் ஒரே இடத்துல தான் இருக்குங்க. பாருங்கள், மீண்டும் ஒரு ஏழு நாள் ஆஃபர், பத்து நாள் தான் தீபாவளிக்கு இருக்குது. நம்ம ஒரு ஏழு நாள் ஆஃபரில் ஒரு இருபது வண்டி சராமாரியாக கொடுத்துருக்கோம். லோ பட்ஜெட்டு பத்து வண்டி, ஹை பட்ஜெட்டு பத்து வண்டிங்க. இது பார்த்தீங்கன்னா பார்க்க வேண்டிய இடம் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் அஸ்விஸ் கார்ஸ் தான் வரும் வீடியோ. ரெண்டே ஒரே இடத்துல இருக்குது, குழம்பிட வேண்டாம். அதே தான் திருப்பூர்லேருந்து வரவல்ல வெட்டுப்பட்டாங்குட்டை, பல்லடத்துலேருந்து வரவல்ல வெட்டுப்பட்டாங்குட்டைங்க. ரெண்டு ஒரே இடத்துல தான் இருக்குது. இப்போ போட்ட அத்தனை வண்டியுமே திருச்செந்தூர் முருகன் கார்ஸும் அஸ்விஸ் கார்ஸும் ஒரே இடத்துல தான் இருக்குது. வணக்கம் மக்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ்லேருந்து பாருங்கள், மீண்டும் ஒரு ஏழு நாள் பத்து நாள் தான் தீபாவளிக்கு இருக்குது. ஏழு நாளில் இருபது வண்டி கொடுத்துருக்கோம் ஆஃபரில். பத்து வண்டி லோ பட்ஜெட்டும் பத்து வண்டி ஹை பட்ஜெட்டும் கொடுத்துருக்கோம். நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸு அஸ்விஸ் கார்ஸும் ஒரே இடத்துல இயங்குது. வெட்டுப்பட்டாங்குட்டில் தான். நீங்கள் குழம்பிட வேண்டாம், என்னடா இது வேறையா இருக்குது அது வேறையா இருக்குது வீடியோ வருதான்னு. ரெண்டே ஒரே இடத்துல தான் இருக்குது. ஒரு பத்து வண்டி லோ பட்ஜெட் நம்ம கொடுக்க போகிறோம். வாங்க, முதல் வண்டியை பார்க்க போகிறது ஸ்கோடா ஆக்டோவியாங்க. ஒரே ஓனர் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் மக்களே, ஒரே ஓனருங்க. ரொம்ப தெளிவான வண்டிங்க. இருங்க இருங்க வண்டி, ஆனால் வண்டி திறந்து பாருங்க, உள்ளெல்லாம் பாருங்க, ஒரு லெதர் சீட்டு, ஒரு ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. பாருங்க, வண்டி ரொம்ப தெளிவான வண்டி. ஒரு டீசல் வெஹிக்கிள், ரெண்டாயிரத்தி அஞ்சு சிங்கிள் ஓனர் வண்டிங்க. எஃப்சி பாருங்க, இருபத்தாறு எட்டா அஞ்சா ஆறாவது மாதம் வரைக்கும் கரண்டில் இருக்குது. இந்த வண்டியில் குறையே எது இருக்காது. ஒரிஜினல் பாடி இருக்குது, இன்ஜின் தரமாக இருக்குது. இந்த வண்டியில் குறைங்க வாங்கினா இந்த ஒரே ஒரு பெயிண்ட்டு தான், ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா பெயிண்ட்டு மட்டும் குறை இருக்குது, வேறு எந்த வேலையும் இருக்காது. நம்பி வாங்க. இந்த வண்டி பாருங்கள், போன வீடியோவில் ஒன்றே லட்சம் போட்டிருந்தோம். மக்களுக்கு தீபாவளிக்கு ஏதாவது ஆஃபர் கொடுக்கணும், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு, அதனால் பணமாகவே கொடுத்துடலாம் தான். இந்த வண்டிக்கு பாருங்கள், வெறும் ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. வணக்கம் மக்களே, திருச்செந்தூர் முருகன் காசில் பாருங்கள். அடுத்தது ஒரு சாண்ட்ரோ ஒன்றுங்க. லோ பட்ஜெட் நிறையா கேட்டிருந்தீங்க, மக்களுக்கொசரமே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு, செகண்ட் ஓனர், எஃப்சி எடுத்துக்கணும். நாலு அலாய் வீல் வந்துருங்க. பாடி ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும்.
சீட் கவரில் தெளிவாக இருக்கும். மக்களே, இப்போ பார்க்குற இருபது வண்டியும் ஒரே இடம்தான். அஸ்விஸ் கார்ஸும் திருச்செந்தூர் முருகன் கார்ஸும் பக்கம் பக்கம் ஒரே இடத்துல இங்குது. அத்தனை வண்டியும் நீங்கள் ஒரே இடத்துல பார்த்துக்கலாம், குழம்பிட வேண்டாம் என்னடா ரெண்டு வீடியோ ஒரே மாதிரி வருதுன்ட்டு. மீண்டும் எல்லாம் தீபாவளிக்கு ஒரு இருபது வண்டி எடுத்து ஒட்டுக்கா போட்டிருக்கோம் மக்களுக்கு கொடுக்குறக்கொசரம். ஹை பட்ஜெட்டில் பத்து வண்டி, லோ பட்ஜெட்டில் பத்து வண்டி. இந்த வண்டிக்கு பாருங்கள், திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் யாருமே தராரு தொண்ணூத்தையாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்தது பாருங்கள், ஒரு ஹோண்டா சிட்டி பார்க்குறோம். ஒரு போன மாதம் ஒரு வீடியோ ஹோண்டா சிட்டி பிளாக் போட்டிருந்தோம், ரெண்டே நாளில் சோல்ட் ஆயிடுச்சு. இது பாருங்க, நம்பர் பாருங்கள், ஒரு ஃபேன்சி நம்பர் நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு. ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. சின்ன சின்ன பெயிண்ட் டச்சப் இருக்கும், நம்ம அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல மாட்டோம். நீங்கள் ஓகேனா பண்ணி கொடுத்தா இண்டியெல்லாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க. பாருங்க, ஒரு ஹோண்டா சிட்டி இன்ஜின் தரமான வண்டி, இன்டீரியர் எல்லாம் தெளிவாக இருக்குது. ஒரு அஞ்சு ரூபா பெயிண்ட் டச்சப் பண்ணி தான் ஆகணும். நம்ம என்ன இருக்கோ அதை சொல்லி தான் கொடுப்போம். மெக்கானிக்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குங்க. மக்களே, இந்த சிட்டிலாம் யாருமே தரா ரேட்டு கொடுக்க போகிறோம், மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சிட்டியை ஒரு ஃபேன்சி நம்பரு நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு ஹோண்டா சிட்டி. இன்னைக்கு யாருமே தரா ரேட்டு தான் நம்ம தரப்போகிறோம். வெறும் தொண்ணூற்றொம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் அடுத்தது பாருங்க, ஒரு இண்டிகோங்க. ஒரு பஸ்ஸில் போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது தீபாவளி அன்னைக்கு. நீங்கள் ரொம்ப கவலைப்பட வேண்டாம், பஸ்ஸில் போக முடியாத உங்களுக்கு நாம் இந்த வண்டியை ரொம்ப கம்மியான ரேட்டு கொடுக்குறோம். ஒரு local number, fancy number eight five six five வண்டி நம்பரு, இண்டிகோ. இது பாருங்க, இருபத்தேழு பேர் எஃப்சி கரண்டுங்க. ஒரு சேலை நம்பரு, டீசல் வெஹிக்கிளுங்க. நீங்கள் நம்பி அட்வான்ஸ் போடுங்க, நம்பி எந்த ஊர் வேணால் போகலாம். மெக்கானிக்ஸ் தரமாக இருக்கும். சின்ன சின்ன பெயிண்ட் டச்சப் கண்டிப்பாக பண்ணி ஆகணும்னு நான் முதலே சொல்லிடுறேன். ஏன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு விற்கிற வண்டியை நம்ம பாதி விலைக்கு கொடுக்க போகிறோம். இந்த இண்டிகோ பாருங்கள், நீங்கள் எல்லா வீடியோ செக் பண்ணுங்கள், நம்ம வீடியோ செக் பண்ணுங்கள். லோக்கல் நம்பராக இருந்தால் ஒரு லட்சம் கேட்பானுங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் நம்ம பாலோர் கசரமே பாருங்கள், வெறும் அறுபதாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க மக்களே. பெயிண்ட்டு கொஞ்சம் டச்சப் இருக்குது, இன்ஜின் தரமாக இருக்குது. ஊருக்கு போகிறதுக்கு பயப்படாதீங்க, வந்து எடுத்துட்டு அருமையாக போங்க. வணக்கம் மக்களே, இந்த வண்டியை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதே இல்லை. ஏன்னா ரொம்ப விரும்பின வண்டி லான்சருங்க. நம்ம பசங்கள்லாம் கிடைக்காத வண்டி, நம்ம கிடைக்காத வண்டி தான் மக்களுக்கு தேடி தேடி எடுத்து கொடுப்போம். ஒரு லான்சரு, ஒரு டீசல் வெஹிக்கிளு, ரெண்டாயிரம் மாடலு, ரெண்டே ஓனர், இருபத்தி ஒம்பது எஃப்சி கரண்ட்டுங்க. நாலு விண்டோ மட்டும் பார்க்கணும். இந்த வண்டியில் எந்த வேலையும் இருக்காதுங்க. செட்டு கிட்டு எல்லாமே அருமையாக இருக்கும். நீங்கள் எந்த ஊர் வேணால் நம்பி எடுத்து போகலாம், எந்த ஹீல்ஸ் வேணால் ஏற்றுங்க. இன்ஜின் தரமாக இருக்கும். ஒரு பொட்டு போக ஆயில் வராதுங்க. மக்களே மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. மக்களே தீபாவளிக்கு பத்து நாள் இருக்குது, ஏழு நாள் ஆஃபர் தான் கொடுத்துருக்கேன். நம்ம ஆஃபரில் போகிற வண்டி எதுவுமே மிச்சமாகாது, அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த வண்டியில் கிடைக்காத வண்டி லான்சர் டீசல் வெஹிக்கிள் வண்டியே கிடைக்காது. நீங்கள் எங்கே வேணால் சுற்றுங்க, இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். இந்த வண்டி பாருங்க, வெறும் தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. மக்களே வணக்கங்க. ஒரு டீசல் வெஹிக்கிள் லோகன் ரொம்ப நாள் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி எட்டு ஒரு local number twenty four two number தான். அருமையாக இருக்குது வண்டி. பாடி பாருங்க, ரொம்ப தெளிவான வண்டிங்க. எஃப்சியெல்லாம் கரண்டில் இருக்குது. ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டே ஓனர் தான் அந்த வண்டிக்கு. பாருங்க, இன்டீரியர் சீட் கவர் செட்டு எல்லாமே பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குங்க. ரொம்ப தெளிவாக இருக்குன்னா கலர் அப்படி தான் ரேரு. இந்த கலர் ரொம்ப ரேரு, மக்களுக்கு பிடிச்ச கலரு. ஒரு இருபது கிலோமீட்டர் இருபத்தஞ்சி கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கணும். ஒரு டீசல் வெஹிக்கிளில் தைரியமாக போகணுன்னா வந்து எடுத்துகிட்டு போங்க, குறையே இருக்காது. இந்த வண்டி பாரு, ரெண்டாயிரத்தி எட்டு பேப்பர் கரண்டில் வெறும் ஒன்று முப்பத்தொம்போது கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பாருங்கள், எல்லாத்துக்கும் பிடிச்ச வெஹிக்கிள் ஒரு. வணக்கம் மக்களே, நம்ம மக்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிச்ச வெஹிக்கிள் குவாலிஸுங்க. நிறையா பேர் கேட்டிருக்கீங்க. பாருங்கள், கேட்டால் கண்டிப்பாக வாங்கி தருவோம். நாலு அலாய் வீல் வந்துடும். ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க. பாடி சுத்தமாக இருக்குது. பேப்பர் ஒன்றரை வருஷம் கரண்டில் இருக்குங்க. மக்களே இந்த வண்டி பாருங்கள், யாருக்குமே கிடைக்காத வண்டி தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி வண்டியெல்லாம் நீங்கள் நிறையா கேட்டிருக்கீங்க. யாருமே தராத வண்டி குவாலிஸு. நம்ம ரெண்டாயிரத்தி நாலு மாடலு, மூணு ரூபாய்க்கு விற்கிற வண்டியை ஏழு நாள் ஆஃபர், அதிரடி ஆஃபர். ஏழு நாளைக்குமே ரேட்டு கம்மி தான். இது எல்லா வண்டிக்குமே டீசல் ஃப்ரீ கொடுத்துர்லாங்க. இந்த வண்டிக்கு டீசல் ஃப்ரீ கொடுத்துடலாம். வெறும் ரெண்டே ஏழு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க.